Welcome to Kanakaraj Real Estate. நான் உங்கள் கனகராஜ் பேசுகிறேங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ வந்து நோட்டிஃபிகேஷனை வந்துட்டுருக்குங்க. இன்றைக்கி பைப்பாஸ்லேருந்து ஒரு 300 அடியிலேயே வந்து செம்மண் பூமி 25 சென்ட் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அந்த வீடியோத்தை நீங்கள் பார்க்குறீங்க. பல்லடம் உடுமலை ரோடுங்க. உங்களுக்கு குடிமங்கலம் ஏரியாங்க. பல்லடம் உடுமலை மெயின் ரோட்லேருந்து ஒரு 300 அடியே கட் ரோடு ஃபேஸில் 25 சென்ட் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இந்த செம்மண் பூமி தானுங்க. சமசதுரமாக இருக்குதுங்க. கிழக்கு பார்த்து அமைஞ்சிருக்குதுங்க. 30 அடி ரோட்டு மேலே இருக்குதுங்க. இந்த பூமி பக்கத்துல தென்னந்தோப்பு தானுங்க. இந்த லேண்டுங்க. இதுக்கு பின்னாடி தென்னந்தோப்புங்க. தென்னந்தோப்புக்கு அடுத்து ஒரு லேண்டுங்க. அதுக்கு அடுத்து மெயின் ரோடுங்க. ரொம்ப பக்கங்க மெயின் ரோட்டில். இங்கே நின்று பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மெயின் ரோட்டில் வண்டி போகிற சவுண்டு கேட்குங்க. அருமையான ப்ராப்பர்ட்டிங்க. 25 சென்ட்டுக்கு ரோடு பேஸு 100 அடி வருங்க. இன்வெஸ்ட்மெண்ட்டு, ஃபார்ம் ஹவுஸ் பண்ணுறதுக்கு எல்லாத்துக்குமே சூப்பர் ப்ராப்பர்ட்டிங்க. மெயின் ரோட்டுக்கு பக்கத்தில் குறைஞ்ச பட்ஜெட்டில் வாங்கி இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம், ஃபார்ம் ஹவுஸ் பண்ணலாம்னு நினச்சிங்கன்னா நல்ல ப்ராப்பர்ட்டிங்க. இது அடிஷ்னல் வாட்டர் சோர்ஸ் அப்படின்னு பிஏபி வாய்க்கால் பாசனம் இருக்குதுங்க. இது 25 சென்ட் சேர்ந்து 20 லட்ச ரூபா சொல்கிறாங்க. இடத்த வந்து பாருங்க. பிடிச்சா உங்களுக்கு குறைச்சி வாங்கி தர்றேங்க. நீங்கள் வரும்போது ஒரு 2-3 ப்ராப்பர்ட்டி உங்கள் பட்ஜெட் பொறுத்து காமிக்கிறேங்க. பார்த்துட்டு முடிவு பண்ணுங்க. நன்றி, வணக்கம். ஐடியா இருந்தால் நீங்கள் என் நம்பருக்கு கால் பண்ணிட்டு வாங்க, பார்த்துடலாங்க. என் நம்பர் நோட் பண்ணிக்கிங்க. 944 260 59 63ங்க.